தமிழ் திரையுலகின் புரட்சி இயக்குனர் பாரதி ராஜாவின் மகன் மனோஜ் கடந்த 1999ஆம் ஆண்டு தாஜ்மஹால் திரைப்படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமானார். அதன் பிறகு அல்லி அர்ஜுனா, வருஷமெல்லாம் வசந்தம் உள்ளிட்ட பல திரைப்படங்களில் நடித்துள்ளார். சமீபத்தில் 2022ஆம் ஆண்டு வெளியான விருமன் படத்திலும் நடித்தார். அதன் பின்னர் மார்கழி திங்கள் என்ற படத்தை இயக்கினார். கடந்த சில நாட்களாக உடல்நலக்குறைவால் அவர் சிகிச்சை பெற்று வந்ததாகவும் இதய அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. உடல் நலம் தேறி அவர் வீட்டில் ஓய்வு எடுத்துக் கொண்டிருந்த நிலையில் திடீரென அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ஆனால் பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். மனோஜ் அவரது 48வது வயதில் உயிரிழந்தது அவரது குடும்பத்தினர், திரையுலகினர், நண்பர்கள் மற்றும் ரசிகர்கள் என அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. மேலும் அவர் பேசிய வீடியோக்களும் இணையத்தில் வைரலாகி வருகிறது. நீலாங்கரையில் விஜய் வீட்டின் அருகே தான் மனோஜ் வீடும் இருக்கிறது. விஜய் குறித்து சமீபத்திய பேட்டியில் தெரிவித்த அவர், விஜய் ரொம்ப பிடிக்கும் எனக்கு, பக்கத்து வீடுதான், அவர் மாதிரி யாரும் கஷ்டப்பட்டிருக்க முடியாது, அவரிடம் பிடித்ததே அவரது வசன உச்சரிப்பு தான், ரொம்ப அழுத்தமா அந்த டைலாக்கை பேசுவார். வாழ்க்கை ஒரு வட்டம், ஜெயிக்கிறவன் தோற்பான், தோற்கிறவன் ஜெயிப்பான் என்ற வசனம் பேசும்பொழுது அவரோட கண்ணை பாருங்க என்று மனோஜ் பேசியிருந்தார். விஜய் பேசும் வசனம் சொந்த அனுபவத்திலிருந்து எடுத்துக்கொள்வார், அதுதான் அவருடைய ஸ்பெஷல் என்றும் மனோஜ் கூறியிருக்கிறார்.